தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். குரு பெயர்ச்சி எப்போ வருங்க, நம்ம வாழ்க்கையில் எப்போங்க முன்னேற்றம் அடைவோம் அப்படின்ற நினச்சிட்டு இருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் குரு பெயர்ச்சியினுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த குரு பெயர்ச்சியில் அனைத்து ராசியினருக்கும் ஏதாவது ஒரு வழியில் முன்னேற்றங்கள் அடைஞ்சு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் அனைத்தும் கிடைத்து நலம் பெற்று வாழ்வீராக. சுபஸ்ரீ விஸ்வாவசு ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று இருபத்தி நாலு மணிக்கு மிருகசிரிச நட்சத்திரங்க மூணாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு குரு பகவான் வர அப்படிங்க. அதாவது ரிஷபராசியில் ஜன்ம குருவாக இருந்து கடந்த ஒரு ஆண்டுகள் இருந்து அங்கேருந்து விலகி போட்டு மிதுன ராசி மிருகசிரிச நட்சத்திரத்துக்கு மூணாம் பாதம் ஜென்ம குருவாக வந்து உட்கார்ந்துங்க இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அங்கே தான் இருக்காருங்க. அங்கிருந்து தன்னுடைய ஆட்சி அதிகாரங்களை ஐந்தாம் பார்வையாகவும் ஏழாம் பார்வையாகவும் ஒன்பதாம் பார்வையாகவும் செலுத்தி ஐந்தாம் பார்வை துலா ராசிக்கும், ஏழாம் பார்வை தனுசு ராசிக்கும், ஒன்பதாம் பார்வை கும்பராசிக்கும் அற்புத யோக வளர்ச்சிகள் முன்னேற்றங்களை கொடுப்பாருங்களாம்மா. வீடு மனை வண்டி வாகனம் ஆபரணம் நிலப்புலங்கள் சொத்து பத்து பேரு புகழ் பதவி பட்டம் மாலை மரியாதை அந்தஸ்து கௌரவம் கீர்த்தி செல்வாக்கு அத்தனையும் கொடுப்பா அப்படிங்க. ஸோ வசதி வாய்ப்புகள் கொடுப்பா அப்படிங்க. தடைப்பட்ட காரியங்களை முடிச்சு கொடுப்பா அப்படிங்க. பயப்பட வேண்டாங்க. மிதுனராசி குரு பகவான் பெயர் சேர்ந்து குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கு ஏற்பங்க. குரு பார்க்குற அப்படிங்க ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. மிதுனத்தில் அமர்ந்து இந்த பார்வை செலுத்துகிற அப்படிங்களாமா. இவர்களுக்கு பகையுணர்வு மாறி பாச உணர்வுகளை கொடுக்குங்களாமா. இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகிங்க ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை கொடுப்பாங்களாமா. கடகராசிக்கு அதிசாரமாக குரு பெயர்ச்சியாகி போகிற அப்படிங்க. இந்த குரு பெயர்ச்சிங்க ரெண்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடகராசிக்கு அதிசாரம் வாங்குற அப்படிங்க. அதிசாரம் வாங்குறது அவ்வப்போது குரு பார்வை விருச்சிகம் மகரம் மீனம் இந்த ராசிக்கு அற்புத வளர்ச்சிகளை கொடுப்பா அப்படிங்க. பத்தாவது மாதத்துக்கு மறுக்காங்க. பத்தாவது மாதத்துக்கு மறுக்கா விருச்சிகம் மகரம் மீனம் இந்த ராசிகளுக்கு அற்புத பலன்களை கொடுப்பாருங்க. எடுத்த காரியத்தை வெற்றி கொடுப்பா அப்படிங்க. அப்படி இந்த மூணு ராசிக்கு ஒரு ஆறு மாதம் கஷ்டப்படணுங்க. மறுக்க ஆறு மாதம் சுபிச்சம் பெற்று வாழ்கிற ஒரு நிலைகளுக்கு தாட்டி விட்டுருவோம் அப்படிங்களாமா. அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன பண்ணுன்னா ஊர் அருகே உள்ள ஸ்தலங்களுக்கு சென்று அர்ச்சனை பண்ணிக்கோணுங்க. இந்த குரு பெயர்ச்சி ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லைங்களா, அந்த அந்த நாள் அர்ச்சனை சங்கல்பம் பண்ணிக்கோணுங்க. மற்ற ராசிக்காரர்கள் இது செஞ்சு போட்டிங்கன்னா பாதிப்புன்றது பெரிய அளவுக்கு இல்லாமல் இருக்கிற நிலைகள் கொடுக்குங்க. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டுக்கான பொது பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று அஞ்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியில் ஜென்ம குருவாக வர அப்படிங்க. அப்போ இந்த நாட்டுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது தங்கம், வெள்ளி, பெட்ரோல், டீசல், எரிபொருள் இந்த மாதிரி கட்டுமான பொருட்கள், பில்டிங் சம்மந்தமான பொருட்களை கொஞ்சம் விலை வசத்தி விடுவா அப்படிங்களாமா. மின்சாதன பொருட்களையும் கொஞ்சம் விலை வசத்தி விடுவா அப்படிங்களாமா. அதிகரிக்க வாய்ப்பு கொடுக்குங்க. விஞ்ஞானம் சம்மந்தப்பட்டதில் மருத்துவத்துறைகள் சம்மந்தப்பட்டல நம்ம நாடு முன்னேற்ற பாதையில் போகுங்க. போர் பதற்றங்கள்ன்றது ஏற்படுத்துங்க. அரசியல் சூடு பிடிக்குங்க. இயற்கை சீற்றங்களுக்கு கொஞ்சம் ஆளாகிற நிலைகள் கொடுக்குங்க. கவனமாக இருக்கணுங்க. ஸோ குருவனுடைய பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழன், அந்தணன், அரசன், ஆசான், சிகண்டி, சிவன், சிவகுரு, தேவகுரு, தேவமந்திரி, மறையோன், பிரகஸ்பதி போன்ற பல்வேறு வகையான பெயர்களுக்கு சொந்தக்காரர் குரு பகவானுங்க. மூணாம் எண்ணுக்கு சொந்தக்காரர் குரு பகவானுங்க. ஒரு கிரகத்துலைங்க இப்போ நவகிரகம் இருக்குதுன்னா மற்ற எட்டு கிரகங்களையும் வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர் குரு பகவானுங்க. அவர் தான் எட்டுங்க. அதனால தான் அவருக்கு வாகனமே யானையாக வச்சாங்க. ஸோ அது அதுவும் பெருசுங்க. சரிங்களா? அப்போ ஆலங்குடி இவருக்கு உண்டான ஒரு சிறப்பு ஸ்தலங்க. அப்புறம் குருவித்துறை திட்ட திட்ட ராஜகுருங்க. அப்புறம் பட்டமங்கலம் இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிக்கலாங்க. இதெல்லாம் வந்து குருக்கு வந்து புகழ்பெற்ற ஒரு ஸ்தலங்கள். இந்த மாதிரி இடங்களை பூஜை செய்துங்க. மல்லிப்பூவில் முல்லைப்பூ வாங்கிங்க குரு பகவானுக்கு வந்து சாத்தி போடணுங்க. கொண்டக்கடலை மாலை சாத்தணுங்க. மூணு நைவலுக்கு ஏற்றி போட்டுங்க. ஓம் குரு பிரம்மா குருஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மைஸ்ரீ குருவே நமக. வருஷபத் விஜாய வித்மகே கிருணி அஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். குரு கவச மந்திரங்களை சொல்லி வழிபாடு வச்சுக்கோணுங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு மந்திரங்களை சொல்லி குரு வழிபாடு வியாழக்கிழமை தோறும் காலையில் ஆறு டு ஏழுங்க, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரங்களில் மட்டும் குரு பகவான் கண் விழிச்சிருப்பாருங்களாமா. இந்த நேரத்தில் நீங்கள் போய் தனித்து ஒரு குரு பகவானை பார்த்து போட்டு வாங்க. அப்படி நேச்சுரலாக அவர் உக்காண்ட்ருக்கிற மாதிரி இருப்புங்க. அது நைட்டு அந்த எட்டு எட்டரை மணிக்கெலாம் அவர் குரு பகவானை பார்த்து போட்டிங்கன்னா அப்படியே உக்காண்ட்ருக்கிற மாதிரி இருப்பாடுங்களாமா. ஸோ அதான் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ என்ன சொல்லணும், இந்த மிதுன ராசிக்கு இந்த ஜென்மராசினுடைய தொல்லைகள் விலகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்த குருமார்களாக இருந்தாலும், இல்லை நீங்கள் ஐந்தாவது வரைக்கும் பாடம் படித்த ஆசிரியர் குருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஸோ அவங்களா இருந்தாலுமே, இல்லை கோயில் குருக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து பழம் ஏதாவது வாங்கிட்டு எடுத்துகிட்டு போய் பழம் ஸ்வீட்டு அந்த மாதிரி பொருட்களை வாங்கி எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட கால் கட்டு வச்சு கும்பிட்டுக்கோணுங்க. அவங்க காலை தொட்டு மூணு முறை கும்பிட்டு போட்டு வாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் இந்த வருடங்களும் பிரச்சனை இல்லாமல் தாட்டுற ஒரு வாய்ப்பு கொடுத்து போடுங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும் போது வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகளை கொடுக்குங்க.
இதுதான் இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலாபலன்கள் அப்படின்னு சொல்கிறேங்க. சரி, அஸ்வினி நட்சத்திரங்க. மேசராசிக்கு அஸ்வினி நட்சத்திரம், பரணி, கிருத்திகை. இது வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துக்கு வர அப்படிங்க குரு. இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துலேருந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு ஒரு அளவுக்கு வருவாய்களை கொடுத்து போட்டிருந்தா அப்படிங்க. அவர் இப்போ மூணாம் இடம் சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போகிற அப்படிங்க. இப்போ சகோதரன் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க, சகோதரி வழியிலும் கவனமாக இருக்கணுங்க. கொஞ்சம் வாச்சனம் பண்ணி செய்கிற மாதிரி கொடுத்து போடுங்க. கடந்த மூன்றாண்டு காலமாகவே மேசராசிக்கு ஒரு சில பிரச்சனைகள் சங்கட்டங்கள் கொடுத்துட்டு தாங்க இருக்குது. குடும்பத்தில் பிரச்சனைகள் சங்கட்டங்கள் அந்த மாதிரி போயிட்டுருக்குது. பற்றாக்குறைக்கு இப்போ சனி வேறு வந்து உக்காந்துட்டா அப்படிங்க. போன மாதம் இருபத்தொம்பதாம் தேதி சனி வேறு ஏழரை சனி ஏழரை நாட்டாம் சனி வந்துட்டா அப்படிங்க. அப்புறம் ரெண்டரை வருஷங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் வெறைய சனியாக இருப்பா அப்படிங்களாமா. ரெண்டரை வருஷம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. வீண் வேறையும் செலவுகள் கொடுக்கும். பற்றாக்குறைக்கு ஒரு குருவும் வந்து மூணாம் இடத்துக்கு வந்துட்டா அப்படிங்களாமா. அப்போ குரு என்ன பண்ணுவா அப்படிங்க, உங்கள் முயற்சிகளை முடக்குவா அப்படிங்க. அப்புறம் எந்த முயற்சிகள் எடுத்தாலுமே தடை தாமதங்களை கொடுப்பா அப்படிங்க. கொஞ்சம் முடக்கி போடுற அமைப்புக்கு மறுக்கா செஞ்சுக்கலாமா, இப்போ செய்யணுமா அப்படின்ற மாதிரியே கொடுத்துட்டு வரோம் அப்படிங்களாமா. அப்போ அந்த யோசனைகள் நமக்கு தடை கொடுக்குங்க. தைரியமாக பண்ணிட்டு இருந்த வேலைகளை கொஞ்சம் நம்ம யோசனை பண்ணி பண்ணுற மாதிரி தாட்டி விட்றோம் அப்படிங்களாமா. கொஞ்சம் கவனமாக இருந்து வழிபாடு பண்ணணுங்க. கற்பக விநாயகருக்கு போய் வழிபாடு வச்சுக்கோணுங்க. சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரும் வழிபாடு வச்சுக்கலாங்க. ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் தண்டாதிமானி கும்பிட்டு போட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க. நல்ல நம்ம நிலைகள் கொடுக்குங்க. நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகளும் கொடுத்து போடுவோம் அப்படிங்க. அப்புறம் நூற்றுக்கு நாற்பத்தஞ்சு வாங்குறீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. அடுத்து ரிஷபராசிங்க. ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரங்க, ரோகிணி மிருகச்சரிச்சவங்க. இதில் வந்து குரு ரெண்டுக்கு வர அப்படிங்க. இது வரைக்கும் ஜன்மத்திலிருந்து குரு விலைக்கு போட்டா அப்படிங்க, பெரும் விடுதலை கொடுத்து போட்டா அப்படிங்க உங்களுக்கு போங்க. அப்போ இந்த ஜன்ம குரு என்ன பண்ணுவா அப்படிங்களாமா, கடந்த ஒரு ஆண்டுகளை குடும்பத்தில் பிரச்சனைங்க, உடல் உபாதைகள், தாப்பனார் வழியில் மனசங்கட்டங்கள், உறவுகள் பகைகள், சொந்த பந்தங்கள், தொழில் முடக்கங்கள், அவமானங்கள், அவப்பேறு, இந்த பல்வேறு பல்வலி காது வலி சம்மந்தமான பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்த ரிஷபராசிக்கு குரு மெல்ல விலகி இப்போ மிதுனத்துக்கு தாட்டி விட்டா அப்படிங்க. அப்போ இந்த ரிஷபராசிக்காரங்க விடுதலை அடைஞ்சு போட்டிங்கன்னு வச்சுக்கலாமா. சரி, அப்போ ரெண்டில் குரு வர அப்படிங்க. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல குரு உட்காரது ஒரு சிறப்புங்க. அப்போ குடும்பம், கல்வி, வாக்கில் முன்னேற்றம் கொடுப்பா அப்படிங்க. படிக்கலான்ற எண்ணம் வரும், உத்தியோகத்துக்கு போகிற அமைப்பு வருங்க. எனக்கு தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுக்குங்க. இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் இது வரைக்கும் நம்ம எந்த வேலையும் பண்ண விடாமல் பண்ணிட்டு இருந்த குரு பகவானை இன்றைக்கி மட மட மடன்னு பண்ணி போடுற மாதிரி வாய்ப்பு கொடுத்து போடுவோம் அப்படிங்க. பயப்பட வேண்டாங்க. ஸோ எல்லா வகையிலும் முன்னேற்றம் கொடுப்பா அப்படிங்க. வருமுடி கொடுப்பா அப்படிங்களாமா. வேலையில் இன்னும் முன்னேற்றம் பாது பாதியில் செல்கிற மாதிரி தாட்டி விடுவோம் அப்படிங்க. அப்புறம் ப்ரொமோஷன் வருங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கிற வாய்ப்புகள் அத்தனையும் தாட்டி விடுவோம் அப்படிங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. பற்றாக்குறையை விலைக்கு விட்டுருவோம் அப்படிங்களாமா. புது முயற்சிகள் வெற்றி கொடுப்பா அப்படிங்க. குடும்பத்திலிருந்த பகை உணர்வும் மாறிக்குங்க.
புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு உதவி செஞ்சு போடுவாங்களாமா, பயப்பட வேண்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருந்து செயல்படுவீங்க, அதுவும் பயப்பட வேண்டாங்க. ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக கொடுத்து போடுங்க, பயப்பட வேண்டாங்க. இடமாற்றங்களும் உங்களுக்கு தாட்டி விடுவா அப்படிங்க, அதுவும் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. பதவி உயர்வு கொடுக்குங்க. பிரதோஷ நாளில் நந்தியார் வழிபாடு வச்சுக்கோணுங்க. மருதுஞ்சாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வே மகா தேவாய தேவ் நமகா. இந்த மந்திரத்தை சொல்லி போட்டு பிரதோஷ நாட்களில் நந்தியார் வழிபாடு வைக்க வாழ்க்கையில் முன்னேற்றம் கொடுக்குங்க. பால் வாங்கி கொடுங்க, பாவம் தொலைச்சி போடுங்க. அடுத்து மிதுன ராசிங்க, கவனமாக இருக்கணுங்க. உங்களுக்கு தான் குரு உட்கார்ற அப்படிங்க. மிருகசீரிச்ச நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசுங்க. பதினொன்றில் வர்ற அப்படிங்களாமா. அப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ குரு வந்து உங்களுக்கு ஒன்றில் வர அப்படிங்க. ஒன்றாம் இடம்ன்றது ஜன்மங்க, அதுதான் ஜென்ம குரு. ஜென்ம குரு நடக்கும்போது தான் ராம வனவாசத்துக்கு போனா அப்படிங்க. அப்புறம் ஊட்ட விட்டு தொழிலை விட்டு போட்டு வேற எங்கேயாவது போகலாமா, வேறு எதாவது செய்யலாமான்ற மாதிரி ஒரு நிலைகளை கொடுப்பா அப்படிங்க. தொழிலில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுப்பா அப்படிங்க, இடமாற்றங்களும் கொடுப்பா அப்படிங்க, கொஞ்சம் பார்த்துக்கோணுங்க. அதே மாதிரி சனி உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால இந்த ஒரு பிரச்சனைகளும் அவருக்கு ஒரு சில இதில் தாட்டி விடுவாங்க. உங்களுக்கு தசாபுத்திகள் நல்லா இருந்தால் பிரமாதமாக இருக்குங்க, பயப்பட வேண்டாங்க. அப்புறம் வெளிநாட்டுக்கு இந்த பத்து மாதத்தில் போகிற மாதிரியும் குரு தாட்டி விடுவா அப்படிங்க, பார்த்துக்கோங்க. இதுவரை உங்களுக்கு இருந்த தனவிரத்தை கொடுத்துட்டு இருந்தவர் இனி ஜென்ம குருவாக வர்றதுனால இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் இதை கொடுப்பா அப்படிங்க. குரு பார்க்க இடம் மாற்றங்கள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க, நல்ல பலன்களும் கொடுப்பா அப்படிங்க. குரு பார்வை உங்கள் ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக ப பதிகிறாருங்க. அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை சுப பார்வைங்க, அதனால் பயப்பட வேண்டாங்க. ஜென்ம குருவாக இருக்குதே, நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்து போடுமே, இவ்வளோ பிரச்சனைகளை சொல்கிறாங்கல்ல அப்படின்னு ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. ஸோ அதுக்கும் குரு வந்து உங்களுக்கு ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால குடும்பத்தில் திருமணம், புத்திரபாக்கியங்கள் உண்டாக்கி கொடுப்பாருங்க, அதுவும் நடக்குங்க. புத்திர பேர் கிடைக்கும், கரகு பிரவேசம், புது வீட்டுக்கு குடி போகிற வாய்ப்புகள், வருமானம் வந்து கொடுப்பாருங்க. பற்றாக்குறை அகலுங்க, தேவைகள் பூர்த்தியாகும், படிப்படியான முன்னேற்றத்தை தாட்டி விடும் அப்படிங்களாமா, கவலை பண்ண வேண்டாங்க. திருமாலை வழிபாடு வச்சுக்கோணுங்க. வாய்ப்பு இருந்தால் திருப்பதிக்கு போயிட்டு ஒரு இரவு அங்கே தங்கிக்கோணுங்க. தங்கி போட்டு அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு தங்கணுங்க. திங்கக்கிழமை இப்போ திருப்பதி ஏழுமலையான சேவிக்கணுங்க. பாதம், முட்டி, வயிறு, மாறு, தலை இப்படி பார்க்கணுங்க. ஃபஸ்ட்டு கோவிந்தராஜ் பட்டணம் போய்க்கோணுங்க. ரெண்டாவது அலமேலு அம்மாங்க. மூணாவது ஒரு இரவு தங்கி போட்டு புஷ்கரணி குளத்தில் குளிச்சு போட்டுங்க. அங்கே இருக்கிற வராகி வழிபாடு வச்சு போட்டு மறுக்கா கடைசியாக அந்த குருபாவ சாரிங்க கடைசியாக வந்து திருப்பதி ஏழுமலையான பாதம், முட்டி, வயிறு, மாறு, தலை இந்த மாதிரி இருந்து கீழேருந்து மேலே பார்த்துக்குவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கொடுக்குங்க, பயப்பட வேண்டாங்க. நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகளும் கொடுத்து போடுவோம் அப்படிங்களாம்மா. அடுத்து கடகராசிங்க. கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு அறுபது மார்க் கொடுக்குறா அப்படிங்க. பன்னெண்டில் குரு அப்படி வரா அப்படிங்க. பன்னெண்டில் குரு இது வரைக்கும் பதினொன்றில் இருந்த குரு பகவான் விலகி உங்களுக்கு பன்னெண்டில் வரா அப்படிங்க. பன்னெண்டில் குரு வந்து லாபஸ்தானத்துக்கு தான் இது. பன்னெண்டில் குரு பன்னெண்டாம் இடம் ஐயனும் போஜனும் படுக்குஸ்தானுங்க. வருவது விரைய குரு, குருவருள் இருந்தால் திருவருள் கிடைக்குங்க. வருமானத்தை காட்டிலும் செலவு கொஞ்சம் கூடுதலாக கொடுப்பா அப்படிங்க. ஆனால் வருமானத்தையும் கொடுத்து தாங்க செலவு கொடுப்பா அப்படிங்க. குரு வழிபாட்டின் மூலியமாக முன்னேற்றங்கள் அடையலாங்க. புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. போயிட்டால் பாதிப்பு இல்லைங்க. இல்லையெனில் பிரிவுன்ற அளவுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க, பார்த்துக்கோங்க. கடகராசிக்காரங்களுடைய பெற்றோர்களுடைய உடல்நிலைகள் பாதிக்கிற நிலைகள் கொடுக்குங்க. வேலையில் கவனமாக இருக்கணுங்க. பொருள் தருறதோ அல்லது ஏதாவது தடமாற்றன்ற நிலைகளை களவு போகிறதோ அந்த மாதிரி கொடுக்குங்க. வெளிநாட்டுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது கடகத்துக்கு. தள்ளி போன திருமணம் முடிகிற வாய்ப்புகள் கொடுக்குங்க. நவகிரக வழிபாட்டின் மூலியமாக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் ஊர் பக்கத்தில் ஏதாவது நவகிரக டூர் போட்டாங்கன்னா ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, நல்லா இருக்குங்க. புற்றிருக்கிற அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை நாட்களில் வழிபாடு வச்சுக்கோங்க. துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றி போடுங்க, அருமையாக இருப்பீங்க. துர்க்கை வழிபாட்டுனால வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷங்கள் கொடுக்குற வாய்ப்பு கடகராசி கொடுக்குங்க. அடுத்து சிம்மராசிங்க. மகம் போகிறோம் உத்திரங்க. இவங்களுக்கு நூற்றுக்கு அறுபது கொடுக்கலாங்க. இதுவரை தொழில் பாதிப்புகள், குடும்ப பிரச்சனைகள், பணப்பற்றாக்குறைகள் கொடுத்துட்டு வந்த குரு பகவானுங்க பத்தாம் இடத்துலேருந்து தொழிலும் பிரச்சனை கொடுத்தாருங்க. அப்புறம் வீடு மாற்றலாமா, இடம் மாற்றலாமா, தொழில் விட்டு போடலாமா, வேற எங்கேயோ போகலாமா அப்படின்ற பிரச்சனைகளும், செல்லு பணங்காசுகளை திருடு கொடுத்தவர்கள் அந்த ஒரு அமைப்புகள் எல்லாம் விலகிங்க. இப்போ வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு கண்டு சனியாக ஒரு புறம் இருந்தாலுமே குரு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வருவது முன்னேற்றத்துக்கு கொடுப்பா அப்படிங்க. இந்த ஒரு வருஷம் சனி சரியில்லாமல் இருந்தாலுமே குருவுடைய பார்வையினால் அவர் வந்து திசை திருப்பி இவர் வந்து முன்னேற்றமான ஒரு பாதைகளில் கொஞ்சம் பண பற்றாக்குறைகள் நீக்கி தொட்ட காரியங்கள் தொடங்கக்கூடிய அமைப்பும், தடைப்பட்ட காரியங்கள் முடிகிற அமைப்புகளும், வீடு கரகப்பிரவேசம் சீமந்தம் போன்ற வீடு கலக்கற்ற அமைப்புகள்ன்றது கொடுக்குமானா கொடுப்புங்க. ஸோ திருப்பதிக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, லாபம் கொடுக்கும். திடீர் லாபம், திடீர் முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புதல் யோகங்கள், அயல்நாட்டு வெற்றிகள், குடும்பத்தில் முன்னேற்றங்கள், லாபங்கள், திருமணம், வீடு வாசல், வண்டி வாகன அமைப்புகள் அந்த மாதிரி அத்தனையுமே கொடுப்போம் அப்படிங்க. பதினொன்றில் குருங்க. இனி யோகத்தை தருவாருங்களாமா, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. பிள்ளைகள் வழியில் நல்ல சம்பவம் நடக்குங்களாமா, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள பாசங்கள் கூடுற அமைப்புகள் கொடுக்குங்க. புதிய முயற்சி, பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேர நிலைகள் கொடுக்குங்க. கடை திறப்பு, கட்டிட திறப்பு போன்றவை அத்தனை வழியிலும் முன்னேற்றம் கொடுப்பா அப்படிங்க. வாய்ப்பு இருந்தால் கும்பகோணம் பக்கம் ஆடுதுறையில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சூரிய பகவான் வழிபாடு வச்சு போட்டு ஒரு அஞ்சு கிலோ கோதுமை வாங்க, அந்த கோயில் ஆயிருக்கு தானமாக கொடுத்து போட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. கன்னியாராசிங்க. உத்தரம் அஸ்தம் சித்திரைங்க. இவங்களுக்கு வந்து நூற்றுக்கு நாற்பத்தஞ்சு மதிப்பெண் கொடுக்கலாங்க. பத்தாம் இடத்துல குரு வரா அப்படிங்க. பத்தில் குரு வருது பதவி பறிக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. பதவியில் இடமாற்றம் கொடுக்கும். இது வரைக்கும் இந்த ப வேலையில் வருமானம் இல்லாமல் இருந்தால் அதை எடுத்து போட்டு வேறு ஏதாவது தொழில் செய்யலாமா, அப்புறம் இதே எத்தனை காலத்துக்கு வச்சு போட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி கொடுப்பா அப்படிங்க. அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றமான நிலைகளை கொடுத்து அப்படிங்க, ஒன்றும் பாதிக்க வேண்டாங்க. அப்போ தொழில் ஸ்தானத்தில் முன்னேற்றம் கொடுப்பா அப்படிங்களாமா. வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள்லேருந்து தாட்டி விடுவா அப்படிங்க. இந்த தொழில் இடமாற்றங்கள் கொடுப்பா அப்படிங்களாமா. குரு கவசம் சொல்லுங்க. அப்புறம் குருமார்களுக்கு ஆசிரியர்களுக்கு உதவி செய்யணுங்க. அப்புறம் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் படித்த ஆசிரியர்களுக்கு உதவி செஞ்சு போடுங்க. தொழில் இடமாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்குங்க.
உங்கள் ராசிக்கு குரு பகவான் ரெண்டாம் பார்வையை பார்க்குற அப்படிங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்குற அப்படிங்க. தாயார் ஸ்தானம்னு சொல்ல நான்காம் இடத்தையும் பார்க்குற அப்படிங்க. அப்புறம் ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்குற அப்படிங்க. அப்புறம் அந்த சோர்வு, அசதி, சோம்பல் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலுமே ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பா அப்படிங்க. குரு பார்ப்பது புனிதமாகுங்க. இந்த ரெண்டு நாலு ஆறு இடங்களை பார்க்கும்போது அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு உடம்பு தொந்தரவு பாதிப்புகள் இருந்தது, உடம்பு முன்னேற்றம் கொடுக்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் சிறு சிறு பூசல்கள் கொடுத்துட்டு இருந்ததுங்க. தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்த சிறு சிறு பூசல்கள் விலகும். இது வரைக்கும் குடும்பத்தில் வந்து இருந்த பிரச்சனைகள்ன்றது கொஞ்சம் விலக்கி கொடுப்பாருங்களாம்மா. அப்போ இங்கே சுப பார்வையாக உங்களுக்கு வந்து குரு ரெண்டு நாலு ஆறு, இந்த ரெண்டு நாலு ஆறு பார்வைகள் குரு பகவான் பார்க்கறதுனால சுப பார்வைகள் கொடுக்கும். சொத்து சேருங்க. ஒரு பிரச்சனைகள் ஒரு புறம் இருந்தாலும் ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு சொத்து சேர்க்குற வாய்ப்பு கொடுத்து போடுவோம் அப்படிங்க. பயப்பட வேண்டாங்க. உடன்பிறப்புகள் உதவி கிடைக்குங்க. இப்போ தம்பி தங்கை அந்த மாதிரி இருந்தாலும் அவர்கள் மூலியமாக உடன்பிறப்புக்கான உதவிகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகளை வந்தாலும் சனியினுடைய பார்வையால் சிறு சிறு சண்டைகள், சந்தேக புத்திகள் வருங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வியாழக்கிழமை தோறும் குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபாடு வச்சு போட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான ஒரு நிலைகளை கொடுக்குங்க. பயப்பட வேண்டாங்க. ஸோ அந்த குரு வழிபாட்டின் மூலியமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடிச்சு போடுவீங்க. துளாராசிங்க. துளாராசிக்கு சித்திரை, சுவாதி, விசாகம் இவங்களுக்கு வந்து நூற்றுக்கு எழுபத்தஞ்சு கொடுக்கலாங்க. பிரமாதமாக இருக்குதுங்க. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்ற மாதிரி எட்டாம் இடத்துல குரு இருந்து தந்தையார் வழியில் இது வரைக்கும் மனஸ்தாபங்கள் சங்கடங்களை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் விலகி ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு வர அப்படிங்க. இனி பொன்பொருள் சேருங்க. பொன்பொருள் சேரும். ப இதுவரை உங்களுக்கு ஊர் பகை, உறவு பகை, உடல் பாதிப்பு, கண்மணிக்குள்ள பிரச்சனைகள் தந்த குரு பகவான் இனி உங்களுக்கு ராசியில் அத்தனை வழியிலும் முன்னேற்றமான ஒரு நிலைகள் கொடுப்பா அப்படிங்க. லாபம் கொடுப்பா அப்படிங்க. தந்தையார் வழியில் இருந்த உடல்நிலைகள் பாதிப்புன்றது விலகி, தந்தையார் இடத்துல இருந்த மனக்கசப்பு மனசங்கட்டங்கள்ன்றதும் விலகி ஸோ ஒரு முன்னேற்றமான நிலைகளை கொடுத்து போடுவா அப்படிங்க. அந்தஸ்து உயர்வுகள் கொடுப்பா அப்படி. உடன்பிறப்புகளுடைய உதவிகளை கொடுக்கும். உடன்பிறப்பு இல்லத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கிற ஒரு வாய்ப்புகளும் கொடுக்குங்க. இன்மையில் நன்மை தருவாருங்க. நல்லா புரிஞ்சுக்கோணுங்க. அப்போ இன்மையில் நன்மை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றதும் இவருடைய வழிபாட்டின் மூலியமாக துளாராசிக்கு கிடைக்குங்களாமா. அதனால் ஒரு முன்னேற்றமான பாதைக்கு தாட்டி விடும் அப்படிங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. அடுத்து விருச்சிக ராசிங்க. விசாகம் அனுசும் கேட்டங்க. இவர்களுக்கும் நல்லா இருக்குதுங்க. நூற்றுக்கு எழுபது கொடுக்கலாங்க. அப்புறம் எட்டாம் இடத்துல குரு வர அப்படிங்க. எட்டாம் இடம்ன்றது அட்டமஸ்தானம் இல்லையா? அட்டமஸ்தானங்களாக இருந்தாலும் குரு பார்வை ரெண்டாம் பார்வையாக வீட்டை பார்க்குற அப்படிங்க. அதனால் ஓரளவுக்கு நன்மை முன்னேற்றங்களை கொடுத்து போடுவாருங்க. ஆனால் தந்தையாருடைய உடல்நிலை பாதிக்கிறதும் தந்தையாருக்கு கண்டங்கள்ன்ற ஒரு நிலைகளும் விருச்சிக ராசி கொஞ்சம் கொடுக்கும். கண் தந்தையாருக்கு மருத்துவ செலவுகள்ன்றதும் கொஞ்சம் கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தந்தையார் தந்தையார் இடத்துல பூசல்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்குங்க. தந்தையை கவனிச்சுக்கோணுங்க. வண்டி வாகனம் அந்த மாதிரி இது பிரயாணங்களை போகும்போது கவனமாக இருக்கணுங்க. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. அந்த மாதிரி போயிட்டிங்கன்னா பாதிப்பு இல்லைங்க. சகோதர வழியில் மனச்சங்கட்டங்கள் கொடுக்குங்க. குரு ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால வருமானம் உண்டாங்க. பொருளாதாரம் இருந்த தடைகள் விலக்கி போடுவா அப்படிங்களாம்மா. வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏழு குதிரை பூட்டிய சூரியனார் படத்தை பர்சில் வச்சுக்கிறது நல்லதுங்க. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு வச்சுக்கோங்க. பால் வாங்கி கொடுங்க, அருகம்புல் வாங்கி கொடுங்க.
இல்லை பன்னீர் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கனாவே உங்களுக்கு இந்த விநாயகருடைய அருள்கள் கிடைக்கும், வினைகள் தீர்க்கக்கூடிய அமைப்புகளும் கொடுப்பா அப்படிங்க. அடுத்து வந்து தனுசு ராசிங்க. தனுசு ராசிக்கு மூலம் புராடம் உத்திராடுங்க. இதில் வந்து நூற்றுக்கு அறுபது கொடுக்கலாங்களாமா. இதுவரை எந்த வேலையும் முழுமையாக செய்ய விடாமல் தடுத்திருந்த குரு பகவானுங்க இனி உங்களுக்கு ஏழாம் வீட்டில் வர அப்படிங்க. அதாவது சோர்வு, அசதி, சோம்பல், தலைச்சுற்று, மயக்கம், நாய்களிடமிருந்து பாதிப்புகள், நெடுநாள் நண்பர்கள் பகைகள், இந்த மாதிரி உடல் அசதி என்ற நிலைகளும், குடும்பத்தில் கோவப்பட்டு பேசினாலும் முன்ன மாதிரி ஆள் மாறிட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கோவப்பட்டு இருந்த நீங்கள் இனி ஏழாம் இடத்துக்கு குரு வரதுன்னா பிரிந்த கணவன் ஒன்று சேர்ந்த நிலைகளும், கணவன் பிணக்குகள் நீங்கி வந்து சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றதும் கொடுப்பா அப்படிங்க. தடுத்து உடல்நிலை பாதிப்புகள் நீக்கிப்படுவா அப்படிங்க. ஏழாம் இடத்துக்கு கூட கலசர ஸ்தானத்தில் வருவதனால நன்மை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் கிடைக்கும், விலகியவர் தேடி வருவார்கள், கோபம் உடல்நிலை பாதிப்புகள் குறையும், அடகு வைத்த நகைகளை மீட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும், ஆரோக்கியம் சீராகும், அரசு வழியில் இருந்த பகைகள் விலகும், அண்ணன் தம்பி வழியில் இருந்த விரோதங்கள் விலகும், அரசு மூலியமாக அதிக நன்மைகளும் அதிக நற்பலன்களும் உண்டாகும். வீடு வாகனம், வண்டி வாகனம், ஆபரணம், நிலப்புலங்கள், சொத்து பத்து, பேர் புகழ், பதவி பட்டங்கள், ஸோ எத்தனை வழியிலும் முன்னேற்றமான நிலைகளை கொடுக்குங்க. இதில் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுக்கோணுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு வைக்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான ஒரு நிலைகளை கொடுத்து போடுவோம் அப்படிங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. அடுத்து மகர ராசிங்க. மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டங்க. இப்போ நூற்றுக்கு ஐம்பது தாட்டி விடலாங்க. உங்களுக்கு மார்க் போடணுங்க. ஆறாம் இடத்துக்கு குரு வர அப்படிங்க, கவனமாக இருக்கணுங்க. இதற்கு உங்களுக்கு வந்து அதாவது சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்கலன்ற மாதிரிங்க. சனி பகவான் மெல்ல மெல்ல விலகிட்டாருங்க. போன மாதம் இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விலகி விட்டாருங்க. விலகிட்டாரு. இப்போ குரு வந்து ஆறாம் இடத்துக்கு போயிட்டா அப்படிங்க. ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்குற அப்படிங்க. முன்னையே டென்ஷனாக என்ன பேசணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாமல் தான் வாங்கி கொடுத்து வாங்கி கட்டிக்கிறீங்க. என்ன கரெக்டாக பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் தப்பாக பண்ணி போட்டு பிள்ளைங்கிட்டையும் கணவர்கிட்டையும் மற்றவங்ககிட்டையும் மனைவிக்கிட்டையும் வாங்கி கட்டிப்பீங்க. அப்போ அந்த ஒரு குரு ஆகப்பட்டவர் இன்னும் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுப்பாருன்னா சோர்வு, அசதி, சோம்பல், தலைச்சுற்று, மயக்கம் இந்த மாதிரி நிலைகளை கொடுக்காருங்க. ஸோ கணவன் மனைக்குள்ளே சண்டை சச்சரவு கொடுக்குங்க, கொஞ்சம் விலை கொடுக்கணுங்க. உடல் பாதிப்பு கொடுக்கும், கோபம் அதிகரிக்கும், சோம்பல்தனங்களுக்கு கொடுக்கும், நாயிடம் கவனமாக இருக்கணுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு நூறு பர்சன்ட் வீட்டில் நகை திருடு போகிற வாய்ப்பு இருக்குதுங்க. கவனமாக பார்த்துக்கோணுங்க. உடைமைகள் திருடு போகுங்க, செல்லு பணங்காசுகள் திருடு போகும், வீட்டில் நகை திருடு போகுங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து பார்க்கணுங்க. பகைவர்களுடைய தொல்லைகள் கொடுக்குங்க. உங்களுடைய முற்பகுதி பிரச்சனைகள் கொடுக்கும், பிற்பகுதி முன்னேற்றங்கள் கொடுக்குங்க. ஆறு மாதம் கஷ்டம் இருந்தாலும் மறுக்க அடுத்த ஆறு மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான நிலைகளை கொடுத்து போடுவோம் அப்படிங்க. பயப்பட வேண்டாங்க. சஞ்சீவி ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுக்கோணுங்க. சஞ்சீவி ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சு போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அடுத்து கும்பராசிங்க. அவிட்டம் சதையும் புரட்டாதீங்க. அஞ்சில் குரு வரும் அப்படிங்க. இது வரைக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கம் கொடுக்குற வாய்ப்புகளும் சொந்த ஊரில் இடம் வாங்கக்கூடிய அமைப்புகள்ன்றதும் குரு உங்களுக்கு கொடுப்பா அப்படிங்க. இங்கே ஜென்ம குருவாக இது சாரிங்க ஜென்ம சனியாக கடந்த ஐந்தாண்டு காலமாக வரை சனி இரண்டரை ஆண்டுகளும் ஜென்ம சனியாக ரெண்டரை ஆண்டுகளும் பட்டவர் விடுதலை ஆகிட்டீங்க. ஸோ அங்கே சனியினுடைய பார்வையில் பாத சனியாக இருந்தாலும் முன்னேற்றத்துக்கு கொடுப்பா அப்படிங்க, பயப்பட வேண்டாங்க. இது வரைக்கும் தாயாருக்கு உடல் உபாதைகளை கொடுத்துட்டு வந்த சனி பகவான் இந்த ஐந்தாம் இடத்து வர்றதுனால சொந்த ஊரில் இடம் வாங்கி போடலாமான்ற வழிகளை கொடுக்கும். இதுவரையும் பிள்ளைகள் வழியில் இருந்த மனசங்கட்டம் மனசு கசப்புகள் நீங்கி ஒரு முன்னேற்றமான நிகழ்வுகளை கொடுப்பா அப்படிங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனி சொந்த ஊரில் இடம் வாங்கக்கூடிய அமைப்புகளும் பூமி யோகத்தை கொடுக்குற அமைப்புகளும் கொடுப்பா அப்படிங்க. மனக்கசப்பு மாறும். இனி பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு புரிந்து கொண்டு நல்லா நடக்கிற ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். நல்ல மாற்றங்கள் வரும். வருமான முன்னேற்றங்கள் கொடுக்கும். கணவன் ஒற்றுமைகளை சேரும். பெண்களுக்கு சலுகைகள் கொடுக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உத்தியோக மாற்றங்களை உயர்வுகள் கொடுக்கும். இடமாற்றங்களை கொடுக்கும். இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற வாய்ப்பு கொடுக்கும். ஓம் திகம்பராய வித்மகே தீர்க்க சிஷ்ணாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத் அப்படின்னு வியா வந்து ஞாய் ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு ராகு காலத்தில் பைரவர் வழிபாடு வச்சு போட்டு வாங்க. வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகளை கொடுக்குங்க. அடுத்து மீனராசிங்க. கும்பராசிக்கு நூற்றுக்கு அறுபத்தஞ்சு கொடுக்கலாங்க. மீனத்துக்கு வந்து நூற்றுக்கு நாற்பது தாங்க வருது. கவனமாக இருக்கணுங்க மீனராசிக்காரர்கள். ஏன் கவனமாக இருக்கணுங்க? ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியாக வந்து உட்காந்துட்டா அப்படிங்க. இங்கே மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக கணவனுக்கிட்ட பிள்ளைக்கிட்ட தொழில் செய்யக்கூடிய இடங்களும் நண்பர் வழியிலும் மற்ற எல்லா வழியிலுமே இங்கே சனியுடைய பார்வை சரியில்லாமல் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டரை வருஷத்தை கொஞ்சம் கஷ்டப்பட்டு பல்லு கடித்து தாட்டி விட்ருங்க. அதுக்கு மறுக்கா நல்லா இருப்பீங்க, பயப்பட வேண்டாங்க. அதுக்கு தகுந்தாப்புல குரு நான்காம் இடத்துக்கு வர அப்படிங்க. தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் கொடுப்பா அப்படிங்க. தாயார் வழியில் மனச்சங்கட்டங்கள் கொடுக்கும். உங்களுக்கே உடல்நிலை பாதிப்புகள் கொடுக்கும். சூடு சம்மந்தமான பிரச்சனைகள், கண்ணெரிச்சல், அடிவேறு வலி போன்ற உபாதைகள் கொடுப்பாங்க. ஒரு ஒரு வாட்டி செய்கிற வேலையை அலைஞ்சு திரிஞ்சு பண்ணுற மாதிரி கொடுப்பா அப்படிங்க. தந்தைக்கு உடல்நிலைகள் பாதிப்புகளும் தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகளும் கொடுக்கும். மனவேற்றுமைகள் கொடுக்குங்க. அதே இது பாசமாக பேசுகிறவங்க வந்து உங்களுக்கு ஏமாற்றக்கூடிய நிலைகள் கொடுக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் இன்னும் ஒவ்வொன்றாக உங்களுடைய அதாவது அலைஞ்சு திரிஞ்சு இப்போ முடிக்கிற மாதிரி வாய்ப்பு வருங்க. எட்டு பத்து பன்னெண்டில் வந்து பார்க்கறதுனால குரு பார்க்குற அப்படிங்க. எட்டாம் இடம்ன்றது அட்டமஸ்தானம் ஆயுளை குறிக்கணும். பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்திலும் பன்னெண்டாம் இடம் ஐயனும் போஜன ஸ்தானத்திலும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால ஸோ இங்கே ஒரு சில பிரச்சனைகள் வந்து கொடுப்பாருங்க. ஒரு சில பிரச்சனைகள் நன்மை செய்வாருங்க. இது கலந்தாப்புல பலன்கள் கொடுக்குற ஒரு வாய்ப்பு இருக்கும். பிள்ளைகள் வழியில் கவனமாக இருக்கணுங்க. பழனி தண்டாயுதபாணி வழிபாடு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் முன்னேற்றமான நிலைகள் கொடுக்கும். ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் புதன்கிழமை இரவு போய் தங்கி போட்டுங்க. விசாலக்கிழமை வந்து ஆறு டு ஏழு குருவாரியில் திருச்செந்தூர் முருகனை செந்தில் ஆண்டவனை வழிபாடு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகளை கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சிவசக்தி ஜோதிடர், கோவை.